வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது கடலை மாவை பயன்படுத்தி செய்யக்கூடிய ஸ்வீட் போண்டா. எப்பவும் ஒரே மாதிரி கடலை மாவை யூஸ் பண்ணி பஜ்ஜி மட்டுமே செய்யாமல் இந்த மாதிரி வித்தியாசமாக ஸ்வீட் போண்டா செஞ்சு பாருங்க. பசங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸ்வீட் போண்டா செய்யறதுக்கு 1 கப் கடலை மாவு, அரை கப் அரிசி மாவு எடுத்திருக்கேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். கூடவே அரை கப் சர்க்கரையும் சேர்த்துக்கிறேன். சர்க்கரைக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை இருந்தால் அதை கூட சேர்த்துக்கலாம். போண்டா சாஃப்டாக இருக்கிறதுக்காக 1/4 கப் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். புளிக்காத தயிராக இருந்தால் நல்லது. கூடவே பொடியாக கட் பண்ண தேங்காயை சேர்த்துக்கிறேன். தேங்காயை கட் பண்ணி சேர்க்கறதுக்கு பதிலாக துருவி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே 1/4 டீஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு சேர்த்துக்கிறேன். கடைசியாக கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் பசும்பால் சேர்த்துருக்கேன். தேங்காய் பால் இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பால் சேர்த்து செய்யும்போது டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் மீடியமாக பார்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடைசியாக ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வெனிலா எசன்ஸ் சேர்க்குறேன். ஏலக்காய் பொடி இருந்தால் அதை கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சதும் அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு ஒவ்வொரு போண்டாவாக இந்த மாதிரி போட்டுக்கோங்க. அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா மேலே சீக்கிரமே கருகிடும், உள்ளர சரியாக வேகாது. அதனால் லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் வெந்ததுக்கப்புறம் பொறுமையாக அடுத்த பக்கமும் திருப்பி போட்டு வேக வச்சுக்கலாம். ஈவினிங் ஸ்கூல் விட்டு வர பசங்களுக்கு சட்டுன்னு 10 நிமிஷத்தில் இந்த ரெசிபியை செஞ்சு கொடுத்துடலாம். இப்போ ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வித்தியாசமான கடலை மாவு ஸ்வீட் போண்டா ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.